மேம் நான் வருஷம் ஃபுல்லாக தான் மேம் போயிட்டுருக்கேன்.
இல்லைம்மா, அந்த கேஸ் கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு கேஸு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தொடர்ந்து.
இல்லை, அதுக்கப்புறம் வரவே இல்லை அவர் உங்ககிட்ட.
திருப்பி வீட்டில் ஒரு வாட்டி விழுந்தப்போ நான் ஃபோன் பண்ணி அழுதேன் அந்த டைமில் எனக்கு.
அப்போ வந்தாரா இல்லையா?
அப்போ வந்தார் மேம்.
வந்ததுக்கப்புறம் திருப்பி வரல.
வந்தார், வந்து பார்த்தாரு, இருந்து ஒரு ஐயாயிரம் கையில் கொடுத்து பார்த்துக்கோ. அம்மா கிட்ட கேட்டார்.
அப்போ குழந்தைய பார்த்தாரா?
குழந்தை வந்து வீட்டில் இருந்துச்சு, குழந்தைய பார்க்கல. அம்மா கிட்ட என்ன சொன்னார்,
அவர் என்ன சொல்லட்டும், வந்து பார்த்தாரா?
குழந்தைய பார்க்கல மேம், என்னை வந்து வச்சுன்னு வாரேன், உங்கள் பொண்ணை அனுப்பி வைங்கன்னு சொன்னார். சரி அனுப்பி வைக்கிறப்பா எனக்கு எதுவும் சொல்லிட்டு ஆப்ரேஷன் முடிஞ்சு இது மாதிரி பண்ணி முடிச்ச பிறகு நான் அனுப்பி வைக்கிறேன்.
அப்போ கேஸ் இருந்தது.
அப்போல்லாம் கேஸ் தான் இருந்தது. அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாங்க. சரி சொல்லிட்டு எனக்கு என்ன, நீ நல்லா வச்சுட்டு வாழ்ந்தின்னு எனக்கு போதும்னு.
திருப்பி டயலாகே பேசிட்டு இருக்க நீ.
மேம் டைலாக் இல்லை, அங்கே வந்தும் கேட்டார் மேம். அவர் அனுப்பி வைக்க தான் சொன்னார், அம்மா அனுப்பி வைக்கிறேன்னு தான் சொன்னாங்க.
அதுக்கப்புறம்
நான் கையெடுத்து கும்பிட்டேன், கையெடுத்து கும்பிட்டேன் மேம்.
நாலு அப்புறம் போயிட்டு
நான் உடம்பு சரியில்லை படுத்துங்கிற ஆப்ரேஷன் பண்ணலை. அவரே கேளுங்க, நேராக உட்காந்துங்கிறாரு. கையெடுத்து கும்பிட்டேன்.
சரிம்மா, அவர் வந்து அவர் வந்து பார்த்தார்ல, அப்ப கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரா?
அவர் கல்யாணம் பண்ணலன்னு சொல்லலை, நான் கொண்டு போய் வச்சுக்கின்னு வாழ நான் அப்போ சொன்னேன், கையெடுத்து கும்பிட்டேன். எப்பா நீ கொண்டு போய் வச்சு வரவே இல்லை.
சரி, அதுக்கப்புறம் என்னாச்சு?
ரெண்டாவது அவர்
வரவே இல்லை.
மேம் அப்படி
ஹாஸ்பிட்டல்ல இருந்து போனார் இல்லை மேம்.
ஏன் வரலன்னா சண்டை போட்டாங்க.
சரி, இப்போ உங்ககிட்ட வரேன். இப்போ
மேம் அப்புறம் என்னாச்சுன்னு கேட்டால் குழந்தைக்கு பர்த்டே வந்தது. நான் சொன்ன மாதிரி இந்து பண்ண சொன்ன பிறகு திண்டிவனத்தில் கொண்டு போனாங்க. அஞ்சு பர்த்டே முடிஞ்சிருக்கு குழந்தைக்கு. ஒரே ஒரு வருஷம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அம்மா விழுந்தாங்களே அந்த இயர் மட்டும்தான் அவருக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாரு. ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கையில் கொடுத்து குழந்தைக்கு வந்து கேக்கெலாம் வாங்கி வெட்டி எனக்கு ஃபோ ஃபோன் ஃபோட்டோ வீட்டில் பண்ண, எங்கள் வீட்டில் பண்ண.
எங்க பண்ணீங்க இதெல்லாம்?
அப்போ கூட அவர் கூப்பிட்டு போகல, குழந்தைய கூப்பிட்டு போகல, என்னையும் நீ வர இன்னைக்கு பர்த்டே நீ வெளில போகலாம் அப்படின்னு எனக்கு.
அதுக்கப்புறம் போனவர் தான், அதுக்கப்புறம் வரவே இல்லை.
அப்போ தான் மேம் என்ன சொல்லிட்டு போனாருன்னா, நீ அனுப்பி ஃபோட்டோ எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பு சாமு, யார் மொபைலில் கூட எடுத்துன்னாரு. நான் என்ன பண்ணேன், ஃபோன் பண்ணி சொன்னேன், இது மாதிரிடா நான் வீடியோ கால் பண்ணுறேன் நீ பாரு அப்படின்னு சொன்னதுக்கு, நான் எதுக்கு பார்க்கணும், நான் எதுக்கு ஃபோன் பண்ணணும், பர்த்டேக்கு வரவும் இல்லை, ரெண்டாவது ஃபோட்டோ எனக்கு நீ அனுப்பி வைக்காத.
அவர் வந்தாரா பர்த்டேக்கு? வரல. சரி, இப்போ நீங்க சொல்லுங்க யூனிஸ், என்ன பிரச்சனை?
எனக்கும் எங்கள் அண்ணிக்கும் சந் சேர்த்து வச்சு சந்தேகமாக பேசினேன். இவங்க ரெண்டு பேரும் மணிக்கணக்கில் ஃபோனில் பேசிக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பாக நல்லா தான் இருந்தாங்க, பேசிக்கிறாங்க. ஃபோனை அது பார்த்து எனக்கும் சந்தேகப்பட்டனால தான் அன்றைக்கி கோவப்பட்டு போனது.
சரி, நீங்க இவங்களை ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணீங்களா?
ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணோம் மேடம். லாக்டவுன் வந்துச்சு, அதுக்கப்புறம் டைம் பாஸ் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் தான் சண்டை பிரச்சனை. அதுக்கப்புறம்.
ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண Marriage Certificate எங்க?